ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
பிரம்ம முகூர்த்தத்தின் சிறப்புகள் என்னென்ன? இந்த குறிப்பிட்ட நேரத்தில் விளக்கேற்றி வழிபாடு செய்ய சொல்வது ஏன்? குளிக்காமல் பூஜைகள் செய்யலாமா? விளக்கு ஏற்றலாமா? வயதானவர்கள் என்ன செய்யலாம்? இவைகள் குறித்து ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருப்பது என்ன? அவைகளை இங்கே சுருக்கமாக பார்க்கலாம். எப்போதுமே பெண்கள் விடிகாலையிலேயே எழுந்துவிட வேண்டும். பிரம்ம முகூர்த்தத்தில் கண் விழித்து யார் முகத்தையும் பார்க்காமல் வாய் கொப்பளித்துவிட்டு சிறிது குளிர்ந்த நீர் குடித்துவிட்டால் லக்ஷ்மி கடாட்சம் எப்போதும் வீட்டில் கிடைக்கும் என்பார்கள். அதற்கு காரணம், அந்த நேரத்தில் தான் தேவர்களும் பிருத்துக்களும் வீடு தேடி வருவார்கள் என்பது நம்பிக்கையாகும். அது மட்டுமல்ல, பிரம்ம முகூர்த்தத்தில் தான் லக்ஷ்மி தேவி வீதி வலம் வருவதாக நம்பப்படுகிறது. எந்த வீட்டில் விளக்கேற்றி வைத்திருக்கிறார்களோ அந்த வீட்டில் லக்ஷ்மி தேவி நுழைவாள் என்பார்கள். இதன் மூலம் மகாலட்சுமியின் அருளும் ஆசியும் கிடைக்கும். இதற்கு அறிவியல் காரணமும் உள்ளது. பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லப்படும் இந்த விடிகாலை நேரத்தில் காற்று மண்டலம் மிகவும் தூய்மையாக இருக்கும். இந்த தூய்மையான காற்றை சுவாசிப்பது உடல் ஆரோக்கியத்துக்கு நன்மை பயக்கும். தூங்கி எழுந்து வாசற்கதவை திறக்கும்போது மகாலட்சுமியே வருக என்று மூன்று முறை சொல்லி கதவை திறக்கலாம். காலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணிக்குள் வீட்டு வாசலில் சாணம் தெளித்து அரிசி மாவினால் கோலம் போட வேண்டும். ஒரு சிட்டிகை மஞ்சளை நீரில் கலந்து குளிப்பதால் விஷ்ணு பகவான் பிரகஸ்பதியின் அருள் விலகாமல் இருக்கும். ஆனால் காலையில் பலரால் குளிக்க முடியாத சூழல் ஏற்படலாம். உடல்நிலை கோளாறு, தண்ணீர் பிரச்சனை உள்ளிட்ட பல சூழல்கள் ஏற்படலாம். ஊட்டி, கொடைக்கானல் போன்ற மலை பிரதேசங்களில் இந்த பிரச்சனை ஏற்படலாம். இது போன்ற நேரங்களில் குளித்துவிட்டுத்தான் விளக்கேற்ற வேண்டுமா? குளிக்காமல் விளக்கேற்றி பூஜை செய்தால் பலன் கிடைக்குமா என்ற சந்தேகம் பலருக்கும் எழலாம். உடல்நிலை காரணமாக குளிக்க முடியாதவர்கள் பல் துலக்கி கைகால் முகத்தை சுத்தமாக கழுவிவிட்டு வந்து பூஜை அறையில் விளக்கேற்றலாம். பிறகு நெற்றியில் திருநீறு பூசிக்கொண்டு வழக்கமான வேலைகளில் ஈடுபடலாம். இதில் வயதானவர்களாக இருந்தால் முடிந்தவரை கண்ட ஸ்நானம் எனப்படும் கழுத்தோடு குளிப்பதற்கு பூஜிப்பது நல்லது. ஒருவேளை அதுவும் முடியாத நிலையில் கைகால்களை தூய்மையாய் செய்து கொண்டு ஆடை மாற்றி ஆண்கள் திருநீரும் பெண்கள் மஞ்சள் நீரை தலையில் தெளித்து கொண்டு பூஜை செய்யலாம். ஆனால் தீட்டு காலங்களில் பொருந்தாது.
அதே போல மந்திரங்கள் உச்சரித்து பூஜை செய்ய வேண்டும் என்றாலோ அல்லது பரிகாரத்திற்காக விளக்கேற்றி பூஜை செய்ய வேண்டும் என்றாலோ பிரம்ம முகூர்த்தம் என்றில்லாமல் எந்த நேரத்திலும் கட்டாயம் குளித்துவிட்டுத்தான் விளக்கேற்ற வேண்டும். குறிப்பிட்ட நாள் விரதம் இருக்க நேரிட்டாலும் உடலுக்கு மட்டும் குளித்துவிட்டுத்தான் வழிபாடுகளை மேற்கொள்ள வேண்டும். விரதம் ஆரம்பிக்கும் நாள், விரதம் நிறைவு செய்யும் நாட்களில் மட்டும் தலைக்கு குளிக்கலாம். அதே போன்று பிரம்ம முகூர்த்தம் இல்லாமல் வழக்கமான நாட்களில் குளிக்காமல் விளக்கேற்றலாமா என்ற சந்தேகம் எழலாம். திருமணம் ஆகாத கன்னியர், வயது முதிர்ந்த பெண்கள் குளிக்காமல் விளக்கேற்றலாம். ஆனால் தாம்பத்திய வாழ்வில் உள்ளவர்கள் குளித்த பிறகே விளக்கேற்ற வேண்டும். குளிக்காமல் சாமி கும்பிடலாம். அதே போல காலையில் எழுந்தவுடன் கைகால் கழுவி நெற்றியில் திருநீறு பூசலாம். ஆனால் காலையில் விளக்கேற்றி பூஜை செய்பவர்கள், கோவில் வழிபாடு செய்பவர்கள் அவசியம் குளிக்க வேண்டுமாம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.